பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் ஒருவர் பேராசிரியர் ஸ்ரீனிவாசன், ப்ரொஃபசர் Raama Sreenivasan நம்முடைய இணைகிறார். இது முக்கியமான ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட். மத்திய அரசுக்கு, ஆளுநருக்கு இது ஒரு பெரிய பாடமாக அமையும்னு எதிர்த்தரப்பு கருதுகிறது, மாநில அரசுகள் கருதுகின்றன. Your views பேராசிரியர்.
இல்ல, இது மாதிரியான நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து பலமுறை வந்திருக்கு. இப்ப பஞ்சாப் மாநில விவகாரத்துல இது மாதிரி தீர்ப்புகள் வந்திருக்கு. ஆளுநர் எழுப்பிய தரப்புக்கு முழுமையாக நீதிமன்றம் என்ன சொல்கிறது என்பதை பார்க்கணும். ஆளுநர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, குடியரசுக்கு தலைவருக்கு மசோதாவை அனுப்புகிற ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஆனால் குடியரசுத் தலைவரை சீக்கிரமா அதை கையெழுத்து போட்டு அனுப்புங்கன்னு சொல்ற அதிகாரம் ஆளுநருக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்படுகிற மசோதா பற்றி ஆளுநர் என்ன முடிவெடுக்க முடியும் என்பதையும் நீதிமன்றம் அதற்கு வழிகாட்டணும், அதை பற்றி தெளிவாக சொல்லணும். அது மாதிரி ஒரு மசோதா பற்றி எந்த கேள்வியும் கேட்காமல் அது கிடப்புல போட்டா தான் ஆளுநர் அதுல ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்று பொருள். பல மசோதாக்களுக்கு ஆளுநர் தரப்புல இருந்து கிளாரிபிகேஷன் கேட்டிருக்காங்க. அந்த ஆன்லைன் சூதாட்ட மசோதால இருந்து துணைவேந்தரா முதல்வர் அவர்கள் இருக்கலாம் என்கிற மசோதாக்கள் வரை பல இடங்கள்ல கிளாரிபிகேஷன் கேட்டோம்.
இல்ல, அவருக்கு என்ன டிஸ்கிரிஷன் இருக்குங்கிறது தான் இதோட அடிப்படை.
அதே மாதிரி
இந்த தீர்ப்பும் கூட அதை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணிருக்கு. இப்போ அவர் வந்து he acts as per the advice of the council of ministers. அவர் சொந்தமா இது நல்லதா கெட்டதா அப்படின்னு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரமோ இல்ல டிஸ்கிரிஷன் அவருக்கு இல்லைங்கிறது தானே மீண்டும் தெளிவா இருக்கு.
ஆனா கிளாரிபிகேஷன் கேட்கிற அதிகாரம் இருக்கா இல்லையா? அது ஏன் அப்படி பண்ணிருக்கீங்க? இல்லைன்னா தான் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் முடிவு செஞ்ச உடனே அந்த மசோதா சட்டம் ஆயிடலாமே, அது ஏன் ஆளுநர் முகம் மூலமாக போக வேண்டும் என்று ஏன் அரசமைப்பு சொல்லுகிறது? அப்ப ஆளுநர் மூலமா போறப்பதானே அவருக்கு அதுல ஒரு பார்வை இருக்கும், ஒரு கருத்து இருக்கும் என்பதனாலதான் சொல்லப்படுகிறது. உதாரணமா கூட்டுறவு மசோதா பற்றி ஆளுநர் தரப்புல என்ன சொல்றாங்க, சென்ற ஆண்டு நடந்தது இது. சாதாரணமா யார் வேணாலும் மெம்பர் ஆகலாம் அப்படின்னு இருக்கிறத ஒரு அதிகாரி நினைச்சா கூட்டுறவு சங்கங்களை கலைத்து விடலாம்னு இந்த திமுக அரசாங்கம் கொண்டு வந்ததை ஆளுநர் அப்ஜெக்ட் பண்ணார்.
பட் இந்த 10 மசோதாக்களுக்கும் ஆட்டோமேட்டிக்கா ஒப்புதல் கொடுத்திருக்கு.
அந்த கூட்டுறவு மசோதாவுடைய எந்த ஷரத்தையும் அப்ஜெக்ட் பண்ணல.
இதுல மெரிட்ஸ் இருக்குமாயின், ஆளுநர் மெரிட்ஸோட தான் நடந்திருப்பாராயின் இந்த தீர்ப்பு வந்திருக்காது இல்ல?
நிச்சயமா இது வந்து ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள் இருக்கிற ஆளுநர்கள், காங்கிரஸ் ஆட்சி எதிர்காலத்துல பிஜேபி அல்லாத ஒரு ஆட்சி எதிர்காலத்துல வந்தால் கூட அப்போது அவர்கள் நியமிக்கும் ஆளுநர்களுக்கும் இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து பைண்டிங் தான்.
இதுல என்ன ஒரு பொருள் வருது, அரசமைப்பு சட்டம் கொடுக்காத அதிகாரத்தை ஆளுநர் தனக்கு அசியூம் பண்ணிருக்கிறார், அதன் அடிப்படையில செயல்பட்டிருக்காருங்கிறதானே இதனது பொருள்.
அதனால இதுல ஏதோ இல்லைங்க. அரசமைப்பு சட்டத்துல ஒரு ஆளுநர் எவ்வளவு நாட்களுக்குள்ள எத்தனை மாதங்களுக்குள்ள இதை பற்றி முடிவெடுக்க வேண்டும் என்று அரசமைப்புல எந்த நேர கால வரையறை இல்லைங்க.
இப்ப கால வரையற ஒரு மாசம்னு இது பண்ணிருக்காங்க.
அதனால அந்த சொல்லுங்க
அது இன்ஆர்டினேட்ங்கிறது என்னன்னு நமக்கு தெரியல. பட் அது வந்து
நீதிமன்றம் சொன்னா கேட்டுக்குவோம், அவ்வளவுதானே. நீதிமன்ற தீர்ப்பை மதிப்பதானே ஜனநாயகத்தினுடைய அல்டிமேட் என்னங்க, கோர்ட்டு சொன்னா கேட்டுக்குவோம். ஆனால் ஆளுநர் ஏதாவது கிளாரிபிகேஷன் கேட்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கா? ஆளுநர் வந்து நீங்க அனுப்புற மசோதால ஏதாவது ஒரு விளக்கம் வேண்டும் என்று கேட்டால் அதை மாநில அரசாங்கம் கொடுக்க கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுமா?
அது மாத கணக்கில் இருக்கக்கூடாதுங்கிறதானே புரிதல். அது
மாதக்கணக்கில் அவங்க கிளாரிபிகேஷன் கொடுக்காம வச்சிருந்துருக்கிறாங்க. அதுக்கு நிறைய முன்னுதாரணங்கள் இருக்கு. அதனால நீதிமன்ற தீர்ப்பு
அப்படி இருந்ததுன்னா கோர்ட்டு தலையிட்டு கருத்து சொல்லியிருக்கோம், இல்ல தீர்ப்பு சொல்லியிருக்கோம், அதுக்கு எதிராக
அதான் நீதிமன்றம் என்ன முடிவு என்ன உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொன்னாலும் அதை ஜனநாயகத்தின் அங்கங்களாக இருக்கிற எல்லோரும் கேட்டுத்தாகணும். அந்த அடிப்படையில் இந்த தீர்ப்பையும் ஆளுநர் ஏற்றுக்கொள்வார். ஆனால் ஆளுநர் எழுப்பிய அடிப்படையான கேள்விகளுக்கு திமுக தரப்புல இருந்து எந்த பதிலும் இல்லை என்பதை சொல்லிக் கொள்கிறேன்.
இல்ல அந்த இது அன்ஆன்சரா இருக்கு, அது சட்டத்துக்கு முரணா இருக்கு அப்படின்னா நீதிமன்றம் ஆட்டோமேட்டிக்கா இந்த ஒப்புதலை கொடுத்திருக்காது இல்ல? If it goes against the tenets of law and constitution.
இல்ல, ஆளுநர் தரப்புல அதுக்கும் நீதிமன்றத்துல விளக்கம் கேட்கலாம். நீதிமன்றத்துல வந்து கிளாரிபிகேஷன், தீர்ப்புக்கு அப்புறமும் கூட சில விளக்கங்கள் தேவைன்னு நீதிமன்றத்தை அணுகலாம். ஆளுநர் தரப்பு என்ன செய்ய போறாங்கன்னு எனக்கு தெரியல.
டீடைல்ஸ் அப்பார்ட், இப்போ ஒரு முக்கியமான அறிவுரையா ஆளுநருக்கு வழங்கியிருக்கிறது, ஒரு முட்டுக்கட்டையாக ஆளுநர் இருக்கக்கூடாது, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் உடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுற ஃபிகர் ஹெட் அவர் அப்படிங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்குல்ல. இது இந்த தீர்ப்புல எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. ஏற்கனவே இந்த பேரறிவாளன் வழக்கிலெல்லாம் அவர் ஒரு சுருக்கெழுத்துன்னு எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கிறார். அந்த ஒரு ஓவர் ரீச் கூடாது அப்படிங்கிற ஒரு பாடத்தை ஏத்துக்கிறீங்களா?
இல்ல இல்ல, நீதிமன்றம் வந்து ஆளுநருக்கு மாத்திரமல்ல, அரசாங்கத்துக்கு, மாநில அரசாங்கத்துக்கு என்ன அறிவுரை கூறியிருக்கிறது என்பதெல்லாம் முழுவதுமாக தீர்ப்பை வாசிக்கணும். திமுக தரப்புல ஆளுநருக்கு சொல்லப்பட்ட கருத்துருகளை மாத்திரம் சொல்லி அவங்க விளம்பரம் தேட முயற்சிக்க கூடாது. முழுமையான தீர்ப்பு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இதை பற்றி இறுதி கருத்து சொல்ல முடியும்.
நன்றி திரு பேராசிரியர் ஸ்ரீனிவாசன். Thank you very much.